எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் சட்டைமுனி சித்தரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சட்டைமுனி சித்தர் ஆவணி மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர். சட்டைமுனி என்னும் சித்தர் சிங்கள நாட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்தவர். சேனிய வகுப்பை சார்ந்தவர். தாய் ஆலய விழாக்களில் நடனமாடுபவர். தந்தை இசைக்கருவிகள் வாசிப்பவர். இவர்கள் அந்த நாட்டை விட்டு தமிழகம் வந்து விவசாயம் பார்த்து வாழ்ந்து வந்தனர். வானம் பொய்த்த காரணத்தால் விவசாயம் செய்து பிழைக்க வழியில்லாமல் போய்விட்டது. மேலும் பெற்றோருக்கு வயதாகிவிட்ட காரணத்தால் விவசாய கூலி வேலை பார்த்து வந்தனர். பட்டினியால் வாடும் பெற்றோருக்கு உணவளிக்கவே தமிழக கோயில்களின் வாசலில் தட்டை ஏந்தி யாசகம் பெற்று தமது தாய் தந்தையரை காப்பாற்றி வந்தார். ஒரு நாள் வழக்கம் போல் கோயிலின் முன் நின்று யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது வடநாட்டிலிருந்து சங்கு பூண்ட ஒரு முனிவரை கண்டார். அவரிடம் தன் குறைகளை எடுத்து கூறி கண்ணீர் விட்டார். முனிவர், யாவும் விதியின் வழியில்தான் செல்லும். தாய் தந்தையரை காப்பாற்றும் பொருட்டு நீ செய்யும் செயல் மிக பெரியது, புண்ணியமான செயலாகும். விரைவில் உனது நிலையும் காலமும் மாறும். சிவன் பால் சிந்தனையை நிறுத்து, கடமையை செய் என்றார். சட்டைமுனி மன மகிழ்ச்சி கொண்டார். முனிவர் கூறியது போல் மழை நல்லபடி பெய்ந்தது. விளைநிலங்களில் நல்ல விளைச்சல் விளைந்தது. அயராது உழைப்பால் சட்டமுனியின் வாழ்வு மலர்ந்தது. இறைவனை ஆலயம் சென்று தினமும் வணங்கினார். பிச்சைக்காரர்களுக்கு தன்னால் இயன்ற அளவு உதவினார். சட்டைமுனிக்கு திருமணம் நடைபெற்றது. இல்லற வாழ்வில் ஈடுபாடு இல்லாவிட்டாலும் குடும்பம் நடத்தினார். தினமும் கோயிலுக்கு சென்று சிவனை வழிபட தவறவில்லை. ஒரு நாள் இறைவனை வணங்கிவிட்டு வெற்று உடம்போடு வெளியே வந்து சட்டைமுனி தன் சட்டையை அணிய முற்பட்டார். வெளியிலிருந்து ஒரு குரல் வந்தது. ஏனப்பா, உடுத்துவதில் உறுதியாய் இருக்கிறாய் போல் இருக்கிறதே, உதறிட எண்ணமில்லையா? சட்டைமுனி திடுக்கிட்டு திரும்பினார். எதிரே சங்கு பூண்ட ஒரு முனிவர் நிற்பதை கண்டார். அவர் காலடியில் வீழ்ந்து, சுவாமி வழிகாட்டுங்கள் என்றார். உதர ஆயத்தமாக இருக்கிறாயா என்றார். ஆம் சுவாமி என்று தாம் அணிந்திருந்த சட்டையை உதறினார். சட்டை முனியே, வாரும் எம்மோடு என்று அழைத்து சென்றார். இவரை கைலாய சட்டமுனி நாயனார் என்றும், எப்போதும் கம்பளி மேலாடை அணிந்திருப்பதனால் கம்பளி சட்டைமுனி என்றும் அழைக்கப்படுகிறார். சங்கு முனிவரின் கையை பற்றி கொண்டு இருவரும் கனக மார்க்கமாக ஆகாயத்தில் பறந்தனர். இந்த செயலை கண்டு சட்டைமுனி வியப்படைந்தார். இது குறித்து வினவ, இதில் ஒன்றும் வியப்பில்லை, ரசமணி சக்தியால் இவை சாத்தியமாகும், உனக்கே இது போக போக விளங்கும் என்றார். அம்முனிவரின் உபதேசங்களை கேட்டு அவருடனே சுற்றி வந்தார். இறுதியில் போகரை சந்தித்து சித்தர்களின் வழியில் தம் ஞான பயணத்தை தொடர்ந்தார். போகருடன் இருந்தபோது கொங்கண சித்தர், கருவூரார் போன்ற சித்த பெருமக்களின் இனிய தொடர்பு ஏற்பட்டது.
அகத்தியரிடம் சீடராக சேர்ந்து ஞான நிலையை அடைந்தார். இவரின் விடாமுயற்சி ஞானத்தின் உயர்நிலையை எட்டினார். இவரின் தவத்தால் கைலாயத்தில் சிவபெருமானை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றார். கைலை மலையான் இவரது முயற்சியைக் கண்டு நண்பன் போல இவருடன் பேசினார். சிவதரிசனம் பெற்ற சட்டைமுனி மீண்டும் தென்னகம் வந்தார். மக்களின் நோய் போக்க தமிழிலேயே மருத்துவ குறிப்புகளை எழுதினார். அத்துடன் மக்கள் சுபிட்சமாக வாழவும் இறந்தவர்களை எழுப்பும் வழிமுறைகளையும் பகிரங்கமாக எழுதினார். இறந்தவர்களை எழுப்பும் கலையை சித்தர்கள் சங்கேத மொழியிலே எழுதி வைப்பர். ஏனெனில் சித்தர்களின் குறிப்பை சிலர் தவறாக பயன்படுத்தியதே இதற்கு காரணம். சட்டைமுனி பகிரங்கமாக எழுதியதால் ஆத்திரப்பட்ட சில சித்தர்கள் அந்த குறிப்பை கிழித்தெறிந்து விட்டனர். எனவே அவரது மருத்துவ குறிப்புகள் இன்னும் சில பயனுள்ள தகவல்கள் மட்டுமே எஞ்சின. ஒரு சமயம் சட்டைமுனி ஊர் ஊராக சுற்றி வரும் காலத்தில் தூரத்திலிருந்து தெரியும் திருவரங்க கோயிலின் கலசங்களை கண்டு பேரானந்தம் கொண்டார். ஸ்ரீரங்கம் வந்த சட்டைமுனி ரங்கநாதரை சேவிக்க செல்லும் முன் அர்த்தஜாம பூஜை முடிந்து நடை அடைக்கப்பட்டு விட்டது. சட்டைமுனிநாதர் வெளியில் இருந்தபடியே, ரங்கநாதா, உன்னை இன்றைக்குள் தரிசிக்க அவசர அவசரமாய் வந்தேனே, பயனின்றி போய்விட்டதே என்று சொல்லி அலறினார். தன் பக்தனின் அபய குரலை கேட்ட பெருமாள் நடையை திறக்க செய்தார். சித்தர் கருவறைக்கு அருகே சென்றதும் தனது அணிகலங்களை அவருக்கு சட்டை போல் அணிவித்தார். இதனால் இவர் சட்டைமுனி என்ற பெயர் வந்தது என்றும் சொல்கிறார்கள். அப்போது ஊர் மக்கள் அவரை திருடன் என சந்தேகித்து அரசனிடம் கொண்டு போய்விட மேற்கண்ட சம்பவம் நிகழ்ந்தது. அனைவரும் பார்த்து கொண்டிருந்த போதே ஸ்ரீரங்க இறைவனுடன் ஒன்றாக கலந்து மறைந்தார். சட்டைமுனி சித்தர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா, சட்டைமுனி நிகண்டு ஆயிரத்தி இரநூறு, சட்டைமுனி வாத காவியம் ஆயிரம், சட்டைமுனி சரக்கு வைப்பு ஐநூறு, சட்டைமுனி நவரத்தின வைப்பு ஐநூறு, சட்டைமுனி வாகடம் இருநூறு, சட்டைமுனி முன் ஞானம் பின் ஞானம் இருநூறு, சட்டைமுனி கற்பகம் நூறு, சட்டைமுனி உண்மை விளக்கம் ஐம்பத்தொன்று. இதுபோல் இன்னும் நிறைய நூல்கள் இயற்றியுள்ளார். சட்டைமுனி சித்தரின் ஜீவசமாதி ஸ்ரீரங்கத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் சிலர் சட்டைமுனிநாதரின் ஜீவசமாதி சீர்காழியில் இருப்பதால் அதனால்தான் மூலவரின் பெயர் சட்டைநாதர் என்றிருப்பதை சான்று காட்டுகின்றனர். சட்டைமுனிநாதர் சீர்காழியில் சித்தி பெற்றார் என்று போகர் ஜனனசாகரம் கூறுகிறது. சித்தர்களில் குறிப்பிட்ட நாள்களில் விரதம் இருப்பது இவருக்கு மட்டுமே. திருவோணம், புனர்பூசம், பூசம், திருவாதிரை நட்சத்திர நாட்களிலும் புதன்கிழமைகளிலும் அமாவாசை மற்றும் வாஸ்து தினங்களில் ஸ்ரீ சட்டைநாதர் மாமுனிவரை தர்ப்பயாமி என்று குறைந்தது பதினெட்டு முறை, அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் சொல்லி வழிபட்டால் நமது வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். சட்டைமுனிநாதர் சித்தரை ஜாதிப்பூ அல்லது விருட்சம் பூ வில்வம் கொண்டு அர்ச்சித்தால் நல்லது. நெய்வேத்தியமாக பானகம் அல்லது தேன் செவ்வாழை வைத்து படைத்து அவரவர் பிரார்த்தனையை மனமுருக கூற வேண்டும்.
சட்டைமுனி சித்தர் நவகிரகங்களில் கேது பகவானை பிரதிபலிப்பவர். இவரை வழிபட்டால் சித்த பிரம்மை கோளாறு, மனவியாதி, பைத்தியம் பிடித்தது போல் உள்ள நிலை அகலும். மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு அறிவு அபிவிருத்தி ஏற்படும். மூளையில் இரத்தம் உறைதல், மன உளைச்சல், வீண் பிரம்மை, தனக்குத்தானே பேசிக்கொள்ளுதல் தன்மை அகன்று தெளிவு ஏற்படும். கேது பகவானால் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் களத்திர தோஷம் நீங்கி திருமணம் நல்ல முறையில் நடக்கும். சித்தர்களுக்கு மனிதரிடம் எதிர்பார்ப்பு என்று எதுவுமே இல்லை. அவர்கள் வலியுறுத்துவது உண்மை, நேர்மை, கருணை, அன்பு, தூய்மையான வாழ்க்கை மட்டுமே. மற்றவர்களுக்கு உதவும் நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல சிந்தனையோடு செயல்படுபவர்களுக்கு சித்தரின் அருள் நிச்சயம் கிடைக்கும். ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.